துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்களே, உறுப்பினருமான என் ஆர்வீர் அண்ணன் ஆர் டி சேகர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஐட்ரீம் மூர்த்தி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளருமான அருமை சகோதரர் எபினேசர் அவர்களே, மாவட்ட கழக நிர்வாகிகள் அண்ணன் வெற்றி வீரன் அவர்களே, அண்ணன் பி ஆர் கமலக்கண்ணன் அவர்களே, அண்ணன் மு கோபி அவர்களே, அக்கா நாகம்மை கருப்பையா அவர்களே, அண்ணன் தயாளன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் அண்ணன் இளைய அருணா அவர்களே, அண்ணன் இரா கருணா அவர்களே, அண்ணன் ந மனோகரன் அவர்களே, கழக அணிகளுடைய மாநில நிர்வாகிகள் அண்ணன் பி டி பாண்டிச்செல்வம் அவர்களே, அண்ணன் நரேந்திரன் அவர்களே, அண்ணன் மருது கணேஷ் அவர்களே, தலைமை கழக பேச்சாளர் அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்னை வடக்கு மாவட்டம் சார்பாக நடைபெறுகின்ற இந்த பொங்கல் விழாவில் பங்கேற்பதில், உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். இன்றைய தினம் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஆர் டி சேகர் அவருடைய ஏற்பாட்டில் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள், பாக முகவர்கள் என மொத்தம் மூவாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் இங்கே வழங்கப்படுகின்றது. இங்கே இருக்கக்கூடிய ராயபுரம் ராபின்சன் பூங்காவில் தான் கலைஞர் உள்ளிட்ட தன்னுடைய தம்பிகளுடன் நம்முடைய திராவிட முன்னேற்றம் கழகம் என்னும் இந்த லட்சிய பேரியக்கத்தை பேரறிஞர் அண்ணா அவர்கள் தொடங்கினார்கள். அப்படிப்பட்ட சென்னை வடக்கு மாவட்டத்திற்கு வருகை தந்து உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன். அதேபோல் அண்ணன் ஆர் டி சேகர் அவர்கள் இங்கே மிகச் சிறப்பான நிகழ்ச்சி, மிகச்சிறப்பான ஒரு வரவேற்பை தந்துள்ளார். இந்த நிகழ்ச்சியையும் இவ்வளவு சிறப்பாக பிரம்மாண்டமாக ஒரு மகிழ்ச்சியான திருவிழா போல ஏற்பாடு செய்திருக்கின்றார். அவருக்கும் சென்னை மா வடக்கு மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எந்த நிகழ்ச்சியை நடத்தினாலும் நான் ஆர் டி சேகர் நடத்தினாலும் வந்திருந்தேன். அப்பொழுது உங்களிடத்தில் நான் வேண்டுகோள் வைத்திருந்தேன். உதயசூரியன் சின்னத்தில் நம்முடைய வேட்பாளர், வடசென்னை வேட்பாளர் கலாநிதி வீராசாமி அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும்னு கேட்டுக்கொண்டிருந்தேன். அதே போல நீங்கள் அதை செய்து காட்டி கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் திரு கலாநிதி வீராசாமி அவர்களை சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வச்சீங்கன்னா அதற்கு உங்களுடைய உழைப்பு தான் மிக மிக முக்கியம். அதற்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் பொங்கலை போல ஒரு பண்டிகை கிடையாது. பொங்கலை நீங்கள் ஒரு மதத்துக்குள்ளேயோ இல்லை ஒரு ஜாதிக்குள்ளேயோ அடைக்கவே முடியாது.
ஜாதி மதத்திற்கெல்லாம் அப்பாற்பட்ட விழானா அதுதான் பொங்கல் விழா. அதனால்தான் முத்தமிழ் கலைஞர் அவர்கள் பொங்கல் விழாவை சமத்துவ பொங்கல் என்று கூறுவார்கள். ஆனால் இங்கே சமத்துவம் பிடிக்காத ஒரு கூட்டமும் இருக்கு. அது எந்த கூட்டம்னு உங்களுக்கு தெரியும், அதுதான் சங்கி கூட்டம். அந்த கூட்டம் இப்போ பொங்கலையும் குறிவைத்து தங்களுடைய வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பொங்கல் நம்முடைய பண்பாட்டு திருவிழா. அந்த சங்கி கூட்டம் நடத்துவது நம்முடைய பண்பாட்டு திருவிழா மீது ஒரு எதிர்ப்பை காட்டுகின்றார்கள். நம்முடைய பண்பாட்டை அழித்து விட்டால் தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படியாவது நுழைந்து விடலாம் என்று அந்த சங்கி கூட்டம் ஆசைப்படுகின்றது. அதற்காகத்தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு ஒரு தேர்வு நடத்துது, யூஜிசி என்இடி தேர்வு. அதை பார்த்தீங்கன்னா கரெக்டாக பொங்கல் அன்னைக்கு அந்த தேர்வை நடத்திட்டு இருக்காங்க. நம்முடைய இயக்கம் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கும், முதலமைச்சர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார். பிரதமர் சென்ற முறை எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு சீட்டாவது வாங்கிடலான்னு போன பொங்கலுக்கு பொங்கல் வச்சு போட்டோலாம் வந்தது. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் கடைசியில மோடிக்கே பொங்கல் வச்சிங்க. அந்த கோபத்தை தான் இன்னைக்கு தமிழ்நாடு மேல ஒன்றிய அரசு காட்டி கொண்டிருக்கிறது. அதனால தான் அவங்க பொங்கல் நம்ம கொண்டாடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இதற்காகவே நாம் கொண்டாடுறதை விட, பொதுவாக கொண்டாடுறதை விட கொண்டாடுறதை விட இந்த முறை பத்து முறை இல்லை நூறு தரம் முறை அதிகமான எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் இந்த பொங்கலை நாம் கொண்டாடி ஆக வேண்டும். இன்னொருவர் சுற்றி கொண்டிருக்கிறார், உங்களுக்கு தெரியும், ஆளுநர் என்ற பேர்ல. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அமைச்சரவை என்ன எழுதி கொடுக்குதோ அது சட்டமன்றத்தில் வந்து வெறும் படிப்பது மட்டும்தான் அவரோட வேலை, வேற எந்த வேலையும் கிடையாது. அதை தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளாக தவிர்த்து விட்டு சட்டமன்றத்துக்குள்ள வாக்கிங் போற ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆளுநர் அவர்கள் தான். வருவாரு, வந்த வேகத்துல போயிடுவாரு. அவருக்கு தமிழ்நாடுன்னா பிடிக்காது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடுங்கிற பேரே மாத்தணும்னாரு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் எதிர்ப்பு தெரிவிச்சு அப்புறம் மன்னிப்பு கேட்டார். அப்புறம் தமிழ்தாய் வாழ்த்து இப்போ பிடிக்கல அவருக்கு, தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாது அப்படின்றாரு. தேசிய கீதம் தான் பாடணுன்றாரு. ஆளுநர் அவர்களே, எங்களுக்கு தேசிய கீதம் முக்கியம், கண்டிப்பாக நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். தேசிய கீதம் எவ்வளவு முக்கியமோ அதே போல எங்களுக்கு எங்களுடைய தமிழ்தாய் வாழ்த்து முத்தி முக்கியம். இப்படி நம்முடைய அதே போல சென்ற முறை அம்பேத்கர் என்ற வார்த்தை பிடிக்காது, கலைஞர் என்ற வார்த்தை பிடிக்காது, பெரியார் என்ற வார்த்தை பிடிக்காது. இதையெல்லாம் தவிர்த்து விட்டு இரண்டு வருடங்களுக்கு முன்பு படித்தார். இப்போ ரெண்டு வருஷமா படிக்கிறதும் கிடையாது, நேராக வருவார், போயிடுவார். இப்போ அது தொடர்ந்து என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா விஸ்வகர்மா திட்டத்தை பாராட்டி கொண்டிருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றார். புதிய கல்விக் கொள்கையில தமிழ்நாடு பிடிக்காது, தமிழ்தாய் வாழ்த்து பிடிக்காது, பெரியார், அம்பேத்கர், அண்ணா, கலைஞர் பெயர்கள் பிடிக்காது, தமிழ்நாட்டுடைய அடையாளங்கள் எதுவும் பிடிக்காது. அவர் ஏன் இங்க இருக்க வேண்டும்?
நம்ம ஊர்ல கலைஞர் தொடங்கிய டைடல் பார்க் தொடங்கி அமெரிக்காவுடைய சிலிக்கான் வேலி வரை உயர்ந்த பொறுப்புகள் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அரசு பள்ளியில படித்த மாணவர்கள் தான். ஆனால் ஆளுநர் அதை எதை சிறந்த கல்வி என்று சொல்றார் தெரியுமா? குலக்கல்வி கற்கணுன்றார். அதான் விஸ்வகர்மா திட்டம். செருப்பு தப்ப தைக்கிறவன் பையன் மீண்டும் செருப்பு தைக்கணுங்கிறது தான் இந்த குலக்கல்வி. பானை செய்பவருடைய மகன் அதே வேலையை செய்யணுங்கிறது தான் இந்த குலக்கல்வி. இதைத்தான் நாம் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் கண்டிக்க வேண்டிய எதிர்கட்சி அதிமுக என்ன செய்கிறது? ஒரு சின்ன கண்டனமா தெரிவிச்சாங்களா? நேற்று சட்டசபையில வந்து எதிர்கட்சி தலைவர் என்ன பேசுறாரு? அவருடைய முதல் பிரச்சனை என்ன தெரியுமா? பொதுவா எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்லுவாரு? நாங்க பேசுறதையும் கொஞ்சம் காட்டுங்க, எதிர்கட்சி கொஞ்சம் பேசுறதையும் டிவியில காட்டுங்க அப்படின்னு. ஆனா நம்முடைய எதிர்கட்சி தலைவர் கொஞ்சம் வித்தியாசமானவர். அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? எங்களை காட்டுறீங்களோ இல்லையோ ஆளுநரை காட்டுங்க, ஏன் ஆளுநரை காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கிறார். இதுல இருந்து தெரியுதுதான் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு கள்ள கூட்டணி இருக்குது இல்லைன்னு தெரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் அல்ல, ரெண்டு மூணு நாட்களாக ஐடி ரைடு திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய சொந்தக்காரங்க வீட்டில் நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்பவே சொன்னேன், நிச்சயம் கூட்டணி உறுதி ஆயிடுச்சு அப்படின்னு நான் சொன்னேன். எப்படி சென்ற முறை பிரிந்து வந்தார்கள், இந்த முறை ரெண்டு பேரும் சேர்ந்தே வருவாங்க, நமக்கு வேலை சுலபமா முடிஞ்சது. வேலை சுலபமா முடிஞ்சதுன்னு நீங்க எல்லாம் சாதாரணமாக இருந்துடக்கூடாது. இன்னும் சரியாக பதினான்கு மாதங்கள் தான் நம்முடைய கைகளில் இருக்கு. நம்முடைய தலைவர் அவர்கள் டார்கெட் கொடுத்துருக்குறாங்க நமக்கு, குறைந்தது இருநூறு தொகுதி ஜெயிக்கணும், வெல்வோம் இருநூறு படைப்போம் புது வரலாறு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது அது நடக்கணும்னா இன்னையிலிருந்து நாம் அனைவரும் நம்முடைய பிரச்சாரத்தை, தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்தாக வேண்டும். அத்தனை திட்டங்கள் இருக்கு. திண்ணை பிரச்சாரங்களில் ஈடுபடுறீங்க. இன்னையிலிருந்து பதினாலு மாசம் இருக்கு நமக்கு. நாம ஒவ்வொருவரும் குறைந்தது ஒவ்வொரு வாக்காளரையும் நான்கு முறையாவது, குறைந்தது நான்கு முறையாவது நேரில் சந்திச்சு பேச வேண்டும். நம்முடைய அரசினுடைய திட்டங்களை விளக்க வேண்டும். தொடர்ந்து அவங்க கிட்ட சொல்லிட்டே இருக்கணும், ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இப்போ அரசியல் களம் எவ்வளவு முக்கியமோ அதே போல இன்டர்நெட் களம், இணையதளம் மிக மிக முக்கியம். இணையதளத்திலையும் வாட்ஸ்அப் மூலம், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், இதெல்லாம் யூடியூப், இதெல்லாம் நீங்கள் ஆக்டிவாக இருக்கணும்னு கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய அரசினுடைய சாதனைகளை நீங்கள் பர பரவிட வேண்டும். பொதுவாக பொய் ரொம்ப ஈஸியாக ரொம்ப வேகமாக உண்மையை விட பரவிடும். நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம் நம்முடைய சாதனைகளை, நம்முடைய கொள்கைகளை மக்களிடம் எடுத்து செல்லுங்கள். உதாரணத்துக்கு ஒரு நான் நாலே நாலு திட்டங்களை மட்டும் இங்கே உங்களுக்கு நினைவுபடுத்த வேண்டுகின்றேன், விரும்புகின்றேன். நம்முடைய தலைவர் முதலமைச்சராகி போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம்.
அதுல கிட்டத்தட்ட இந்த மூன்று வருடங்கள்ல நான்கு வருடங்கள்ல அறுநூறு கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. அறுநூறு கோடி பயணங்களை ஒவ்வொரு மகளிரும் மாசம் குறைந்தது தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. அதே போல பெண்கள் படிக்க வேண்டும், பள்ளிக்கூடம் வந்தால் பத்தாது, உயர்கல்வி படிக்கணும், காலேஜ் படிக்கணும்னு ஒவ்வொரு வருடமும் நான்கு லட்சம் பெண்களுக்கு அரசு பள்ளியில படிச்சு எந்த காலேஜில் போய் படிச்சாலும் சரி உயர்கல்வி படிக்க வேண்டும்னு புதுமை பெண் திட்டம், மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை. பெண்கள் அதிகமாக கல்லூரிக்கு வர ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ இப்போ மாணவர்களையும் வர வைக்கணும், இளைஞர்களையும் பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு காலேஜ் படிக்க வைக்கணும். அதற்கு தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம், மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்குறார். இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத திட்டம் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். மற்ற மாநிலங்களா பார்த்து பாராட்டிட்டு இருக்கிறாங்க, வாழ்த்துறாங்க, ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க, எப்படி இந்த திட்டத்தை நிறைவேற்றுறீங்கன்னு. ஒவ்வொரு நாளும் இருபது லட்சம் இருபது லட்சம் குழந்தைங்க தினமும் காலைல ஸ்கூலுக்கு வந்து முதல்ல வயிறார சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கல்வி. அதே மாதிரி எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். தேர்தல் அறிக்கையில் நம்முடைய தலைவர் சொன்ன திட்டம் செயல்படுத்த முடியாது, நாங்கள் நிதி கடும் நிதி நெருக்கடி இருந்தாலும் நம்முடைய தலைவர் அவர்கள் சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளில் இந்த திட்டத்தை துவக்கி வச்சாங்க. அப்ளை பண்ணது ஒரு கோடியே ஐம்பத்தைந்து லட்சம் மகளிர். அதில் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் இப்போ மாதம் மாதம் பதினைந்தாம் தேதி ஒரு கோடியே பதினைந்து பதினைந்து லட்சம் மகளிருக்கு அந்த திட்டத்தில் மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை போய்கிட்டு இருக்கு. இந்த முறை பொங்கலை முன்னிட்டு பொதுவாக பதினஞ்சாம் தேதி தான் போவோம், ஆனால் இந்த முறை முதலமைச்சர் சொல்லிட்டார் பொங்கலை முன்னிட்டு முன்னாடியே கொடுத்துருங்கன்னு. இப்போ பத்தாம் தேதியே பாதி பேருக்கு வந்துருச்சு. இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து நம்முடைய தலைவர் அவர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய தலைவர் சொன்னது போல இருநூறு தொகுதி ஜெயிக்க வேணும்னா அதில் இந்த சென்னை வடக்கு மாவட்டம் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு இந்த மூன்று தொகுதி ராயபுரம், பெரம்பூர், ஆர்கே நகர் இந்த மூன்று தொகுதியிலும் மிக மிக அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். தலைவர் அவர்கள் யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் தலைவர் தான் இங்கே வேட்பாளர் என்ற அந்த எண்ணத்திலே நீங்கள் தேர்தல் பணியில் ஈடுபட ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்று நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காங்கன்னா இங்கே வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் உங்களை நம்பித்தான் சொல்லியிருக்கிறாங்க. எனவே தலைவருடைய லட்சியத்தை நிறைவேற்றும் வகையில் நாம் அயராது உழைக்க வேண்டும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வடசென்னை தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் கலாநிதி வீராசாமி அவர்கள் மூன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்தீர்களோ அதே மாதிரி இந்த தேர்தலும் நமக்கு மிக மிக முக்கியம். அதே உணர்வோடு நீங்கள் களப்பணியாற்றி இந்த மூன்று தொகுதியுடைய வெற்றியையும் இந்த பொங்கல் திருநாளில் நீங்கள் சபதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.